அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. ஜெர்மானிய சிந்தனையாளர் தத்துவ மேதை இமானுவேல் கன்ட் என்பவரோட பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியைச் சேர்ந்த பிரபல சிந்தனையாளர் தத்துவ மேதை இமானுவேல் கன்ட் அவருடைய பிறந்த தினம் இன்று. ரஷ்யாவின் கோனிக்ஸ்பர்க் தற்போது ரஷ்யாவில் இருக்குது. அதாவது பிரஷ்யாவின் கோனிக்ஸ்பர்க் தற்போது வந்து இந்த ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யாவுன்னு முதல்ல தப்பாக வாசிட்டேன், இப்போ கரெக்டாக வாசிக்க போகிறேன். பிரஷ்யாவின் கோனிக்ஸ்பர்க் தற்பொழுது ரஷ்யாவில் இருக்குது. அந்த நகரில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப முக்கியமான வருஷம். அதுபோலவே அதுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்திருக்கிறார். தந்தை கைவினை கலைஞர். தீவிர மதப்பற்று கொண்டிருந்த குடும்பம் அது. லத்தீன் மொழி குடும்பம். லத்தீன் மொழிக்கும் சமய கல்விக்குமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஹீப்ரு மொழியை கற்ற பிறகு எம்மானுவேல் என்ற தன் பெயரை இமானுவேல் என்று மாற்றிக்கொண்டார். இப்போ இஸ்ரேலில் தான் ஹீப்ரு மொழி பின்பற்றப்படுகிறது. ஏன்னா இஸ்ரேல் இன்றைக்கி அடிக்கொருக்கா உச்சரிக்கப்படுற பேர். இன்றைக்கி சமகாலத்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. பள்ளிக்கல்வியை முடித்த பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் கோனிக்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் சேர்றார். அங்கிருந்த பகுத்தறிவாளரான ஆசிரியர் மார்ட்டின் நட்சன் நா இட்டு நட்சன் என்போரின் தாக்கம் இவருக்குள் ஆழமாக வேண்டு வேரூன்றியது. அங்கு தத்துவமும் கணிதமும் பயில்கிறார். தந்தை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் இறந்ததால் இவரது கல்வி தடைபடுகிறது. மாணவர்களுக்கு டியூஷன் எடுத்ததோடு பல ஆய்வுகளையும் மேற்கொண்டார். ஒரு நண்பர் உதவியுடன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்தில் மீண்டும் படிப்பை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் முனைவர் பட்டம் பெற்றார். அதே பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றினார். பல தத்துவங்களையும் கற்று தேர்ந்தார். உண்மையான சிந்தனை உண்மையான சிந்தனாவாதி என்று போற்றப்பட்டார். அதே பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பதினஞ்சு ஆண்டுகள் வேலை பார்த்துருக்கிறார். ரொம்ப முக்கியமானது, பதினஞ்சு ஆண்டுகள். அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் தொடங்கி இருபத்தேழு ஆண்டுகளுக்கு தர்க்கம் மற்றும் மெய்ஞானவியல் பேராசிரியராக பணியாற்றினார். தனது பகுத்தறிவு கொள்கைகளால் மாணவர்களை பெரிதும் கவர்ந்தார். ஆனால் மத நம்பிக்கைகளுக்கு எதிரான கருத்துக்களை போதித்தால் ஆசிரியராக பணியாற்றவும் எழுதவும் அவருக்கு தடை விதிக்கப்படுகிறது. இவரது முதல் தத்துவ நூலான Thoughts in the True Estimation of Living Forces Thoughts thoughts on the thoughts on the true estimation of living forces அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போதில் இவரோட முதல் தத்துவ நூல் வெளிவருகிறது, ஃபிலாசபி புக்கு. இதைத் தொடர்ந்து பல நூல்களை வெளியிட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்தில் பல்கலைக்கழக விரிவுரை விரிவுரையாளராக பணியாற்றினார், பதவியேற்றார். அறிவியல் நூல்களை ஓரளவு எழுதினாலும் தத்துவ விஷயங்களிலேயே அதிக கவனம் செலுத்தினார். அறிவு, அழகியல் குறித்தும் ஆராய்ந்தார். அழகியல் அணுகுமுறை கோட்பாட்டின் முன்னோடியாக திகழ்ந்தார். ரொமாண்டிசத்தின் ரொமாண்டிசத்தின் ரொமாண்டிசம் அந்த ரொமாண்டிசத்தின் அதாவது ரொமாண்டிசம் அப்படின்னா மிகை உணர்ச்சி கோட்பாடு அப்படின்றோட தந்தை என அறியப்படுகிறார் இவர். இமானுவேல் கண்டு தான் ரொமாண்டிசத்தோட மிகை உணர்ச்சி ரொமாண்டிசம் அப்படின்னா அதோட தந்தையின் அழைய அறியப்படுகிறார். உணர்தல், கற்பனை, அனுபவம், ஏக்கம் ஆகியவை இதன் அடிப்படைகளாகும். சுய அனுபவம் மூலம் அறியப்படும் அறிவு உண்மையான அறிவு என்பது இவரது கொள்கை. நவீன தத்துவத்தின் முக்கிய தூணாக இவர் கருதப்படுகிறார். தத்துவவியல், ஒழுக்கவியல், அரசியல் தத்துவம், அழகியல் களங்களில் இவரது சிந்தனைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. பகுத்தறியும் தன்மை, மனித அனுபவம் ஆகிய இரண்டுக்குமான தொடர்பை விளக்க முற்பட்டார் இவர். தத்துவத்துறையில் தொடர்ந்து பல முக்கியமான ஆய்வுகளை மேற்கொண்டார். ஏராளமான புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகளை வெளியிட்டார். பெர்லின் அகாடமி பரிசு உட்பட பல பரிசுகள், விருதுகளை பெற்றிருக்கிறார். பல கல்வி நிறுவனங்களுக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரது சிந்தனைகளை அடங்கிய கண்டிடியன் கண்டியன் கண்டியன் தத்துவம், கண்டியன் பிலாசபி பல பல்கலைக்கழகங்களிலும் பாடமாக இருக்கிறது, கற்பிக்கவும் படுகிறது. நவீன ஐரோப்பாவின் செல்வாக்கு படைத்த சிந்தனையாளர்களாக விளங்கிய சிந்தனையாளராக விளங்கிய இமானுவேல் கண்டு எண்பது வயசில் ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு பிறந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் இறந்து போகிறார். இந்த ஒரு மாபெரும் முக்கியமான ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.